Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நடக்கக்கூடிய காலம் வெயில் காலம், நான் வரக்கூடியது அக்னி நட்சத்திரம். இந்த வெயில் காலத்தில் நமக்கு வரக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக அந்த காலத்திலேயே மாமுனி பதஞ்சலி மகரிஷி தனது யோக சூத்திரத்தில் பிராணாயாமம் அப்படிங்கிற ஒரு படியை கொடுத்துருக்கிறார். இந்த பிராணாயாமம் அப்படிங்கிறது மூச்சை மையப்படுத்தி குளிர்காலத்தில் செய்யக்கூடிய பயிற்சிகள், வெயில் காலத்தில் செய்யக்கூடிய பயிற்சிகள், இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா, இப்போ நம்ம சென்னை எல்லாம் எடுத்துக்கிட்டோம், சேலம், ஈரோடு, அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அக்னி நட்சத்திரம் முடியும் தண்டி வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அந்த வெயில் காலத்தில் நிறைய நபர்களுக்கு வயிற்றுப்புண்கள், உதடு வெடிப்பு, ஸ்கின் ப்ராப்ளம், லங்ஸினுடைய கெப்பாசிட்டி ஒழுங்காக இருக்காது. அதே மாதிரி டிசென்ட்ரி, ஃபீவர், ஒற்றை தலைவலி, வாமிட்டிங் சென்சேஷன், ஜீரணம் இல்லாத நிலை, இவை அனைத்திற்குமே காரணம் நம்ம உடம்புல உஷ்ணத்தினுடைய தன்மை அதிகமாயிருச்சு. ஏற்கனவே பார்த்திங்கன்னா நிறைய நபர்கள் ஹீட் பாடின்னு சொல்கிறோம். சார், உடம்புல எப்பொழுதுமே ஹீட் அதிகமாக இருக்கும். ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்கின்றவர்கள், ட்ராவல் பண்ணுறவங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஜென்ரலாகவே உடலில் ஹீட் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த வெயில் காலத்தில் இதை சமப்படுத்துவதற்கு நாம் இன்றைக்கு முக்கியமான குளிர்ச்சி வகை பிராணாயாம பயிற்சிகளாக பார்க்க போகிறோம். அதோடு சேர்த்து ஒரு சின்ன ஆசனமும் பார்க்க போகிறோம். இது எல்லாமே வருமுன் காப்போம், நம்ம கையிலே இருக்குது. குளிர்காலத்தில் செய்யக்கூடிய யோகாசனங்கள், முத்திரைகள், மூச்சு பயிற்சி, வெயில் காலத்தில் செய்யக்கூடிய பயிற்சிகள். ஸோ இன்றைக்கு கற்றுக் கொடுக்க அந்த பயிற்சியை ஒவ்வொருவரும், இல்லத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும், தாய், தந்தை, குழந்தைகள் எல்லோருமே அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 3 வேளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அக்னி நட்சத்திர காலம் முடிய வரைக்கும் பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. அப்போ நமக்கு வெயிலினுடைய தாக்கம், அதில் ஏற்படுகின்ற எந்த பிரச்சனையும் வராமல் வாழலாம். குறிப்பாக மாணவ செல்வங்களுக்கு நிறைய பேருக்கு அவங்க பள்ளிக்கு சென்றுட்டு வரும் பொழுது அவர்களுக்கு அந்த அம்மை போடுதல் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்துடுது. ஸோ அந்த மாதிரி வராமலும் ஓவர் ஹீட்டினால் வரக்கூடிய அனைத்திற்குமே தீர்வு உண்டு. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது குளிர்ச்சி வகை பிராணாயாம பயிற்சி, உடலில் இருக்கக்கூடிய ஓவர் ஹீட்டை ரெடியூஸ் பண்ணக்கூடிய பயிற்சி, சீத்தளி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சுகாசனத்தில் பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. கண்களை திறந்து கொள்ளுங்கள். 2 கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. இப்போ வாய் வழியாக மூச்சை உள்ளிழுக்க போகிறாங்க. நாக்கு அந்த மாதிரி மடிச்சுட்டு வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்கு வழியாக மூச்சு வெளியே விடுங்க. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் வாய் வழியாக மூச்சை உள்ளிழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூக்கு வழியாக மூச்சு வெளியே விடுங்க.
மீண்டும் வாய் வழியாக மூச்சு உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குழியாக மெதுவாக மூச்சு வெளிய விடுங்க. மீண்டும் ஒரு முறை. இந்த மாதிரி 10 முதல் 20 முறை பண்ணிக்கணும். பொறுமையாக பண்ணிக்கணும். முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணும்போது 10 டைம்ஸ், அப்புறம் 20 டைம்ஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த பயிற்சி சீத்காரின்னு பண்ண போகிறாங்க. நாக்கை மடிச்சுக்கணும், வாய் க்ளோஸ் பண்ணிக்கணும். மெதுவாக மூக்குழியும் மூச்சு வெளியே விடுங்க. நாக்கை மடிச்சுட்டு 2 இடுக்குழியும் மூச்சை உள்ளழுங்க. மூச்சு உள்ளே போகும்போதே குளிர்ந்த காற்று உள்ளே போகிறத உணர முடியும். மூச்சு வெளியே விடும்போது அடி வயிற்றில் இருக்கக்கூடிய ஹீட் பிராணன் வெளியே வந்துடும். இந்த மாதிரி நிதானமாக 10 முறை பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து சதந்தா அப்படிங்கிற பயிற்சி பண்ண போகிறோம். 2 கை சின்முத்திரை, 2 பற்களையும் சேர்த்துக்கோங்க. மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூக்குலையும் மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக 10 முறை பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை பண்ண போகிறாங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இது வெயில் காலத்தில் லங்ஸுக்கு நல்ல கெப்பாசிட்டி கிடைக்கும். வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸு நன்றாக இயங்கும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க. 2 நேரத்தில் கட்டை வரும். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இதயம் இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைக்கும். இதய துடிப்பு சீராக இருக்கும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுஜி முத்திரை, நிறைய பேருக்கு வெயில் காலத்தில் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், மலச்சிக்கல் பிரச்சனை வரும். இந்த முத்திரை அதனை சரிப்படுத்துகின்றது. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் 3 டைம்ஸ்.
Then normal breathing. Relax பண்ணிக்கோங்க. வஜிராசனத்தில் இந்த பயிற்சி பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க, ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். ரெண்டு கை சின்முத்திரை, சீத்தளி, வாய் வெளியே மெதுவாக மூச்சு உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூக்குள்ளேயே மூச்சு வெளியே விடுங்க. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போய்க்கிடணும். உங்களுக்கே தெரியும், மூச்சு உள்ளெழுக்கும் போது குளிர்ந்த காற்று உள்ளே போகும். மூச்சு வெளியே விடும்போது அடிவயிறு உள்ளே இருக்கக்கூடிய ஹீட் பிராணன் வெளியே வந்துடும். இந்த மாதிரி 10 முதல் 20 முறை பொறுமையாக பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ சீத்காரி பண்ண போகிறாங்க. நாக்கை மடிச்சுக்கோங்க, வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குள்ளேயே மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி 10 முதல் 20 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஒரே நேரத்தில் 20 டைம்ஸ் பண்ண மாட்டேட்டா 10 டைம்ஸ் பண்ணிவிட்டு 20 செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மீண்டும் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ சதந்தா ரெண்டு பற்களையும் சேர்த்துக்கோங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குள்ளேயே மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி 10 முதல் 20 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை, கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியே விடுங்க. Then normal breathing. வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். இதயம், இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுஜி முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை.
Then normal breathing. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு அர்த்த பத்மாசனம் போட்டுக்கோங்க. கை சின்முத்திரை, சீத்தளி, மூச்சு உள்ள இழுக்கும்போது வயிறு வெளியே வந்துடணும். பிரீத் அவுட் பண்ணும்போது வயிறு உள்ளே போய்க்கிடணும். இந்த மாதிரி 10 முதல் 20 முறை பண்ணிக்கிடணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சீத்காரி நாக்கம் அடிச்சுக்கோங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்கு வழியாக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி 10 முதல் 20 முறை பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சதந்தா 2 பற்களை சேர்த்துக்கோங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பிரீத் அவுட் த்ரூ நோஸ். இந்த மாதிரி 10 முதல் 20 முறை பண்ணிக்கணும். நேயர்களே, நம்முடைய கையிலேயே இந்த வெயில் காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கின்றது. இந்த மூச்சு, இந்த பிராணனை பயன்படுத்தி அழகாக வெயில் காலத்தில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் நாம் ஒரு தீர்வை காண முடியும். இதோடு சேர்த்து நீர் மோர், அந்த மோரில் நல்லா கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அந்த மோரை குடிச்சிருங்க. கருவேப்பிலையும் மென்று சாப்பிட்ருங்க. நிச்சயமாக வயிற்றுப்புண்கள், அந்த மாதிரி ஃபீவர், இந்த மாதிரி நிலை வராமல் சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.